ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பை நிதியமைச்சகம் அதிரடியாக வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது அரசின் சார்பில் சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடுறது வழக்கம். ஸோ அந்த வகையில் தற்பொழுதும் ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த அறிவிப்பானது அதிகாரப்பூர்வமாக நாடாளுமன்றத்திலேயே மத்திய நிதித்துறையினுடைய இணையமைச்சர்களால் அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதால அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடந்த ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க. ஸோ அந்த பட்ஜெட் தாக்கலின் போது அரசு ஊழியர்களுடைய பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படின்ற மாதிரி பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு கோரிக்கையாக வருமான வரியினுடைய உச்சவரம்பை மட்டும் பன்னிரெண்டு லட்சமாக உயர்த்தினாங்களே தவிர்த்து வேற எந்த விதமான ஒரு சாதகமான அல்லது அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்திருந்தா எந்த விதமான அறிவிப்புமே வரல அப்படின்ற மாதிரி மத்திய அரசு ஊழியர் சங்கங்கள் வந்து அரசாங்கத்தை குற்றம் சாட்டியிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில தான் கடந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி மக்களவையில் ஒரு கேள்விக்கு பதிலளித்த நிதியமைச்சகத்தினுடைய இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி அவர்கள் இந்த கோவிட் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பதினெட்டு மாத கால அரியர் தொகையை எப்போது தான் வழங்குவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விக்கு பதிலளிச்சிருந்தாங்க. ஸோ இதில் இதற்கு பதிலளித்த மத்திய நிதித்துறை இணையமைச்சர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த பதினெட்டு மாத கால, அதாவது மூன்று மூன்று அரையாண்டுகளுக்கு வழங்கப்பட வேண்டிய இந்த டிஏ தவணை தொகையை வந்துட்டு ஓய்வூதியர்கள் மற்றும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அந்த கோவிட் காலத்தில் முடக்கி வச்சிருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த அந்த நேரத்தில் ஏற்பட்ட பொருளாதார சீர்குலைவை சரி செய்து எடுக்கிறதுக்கான நடவடிக்கையில் இது ஒன்று தவிர தற்பொழுது அந்த பதினெட்டு மாத கால அரிய தொகையை திரும்ப தருவதற்கு எந்த விதமான ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லை அப்படின்ற மாதிரியும் அரசாங்கம், அதாவது நிதியமைச்சகம் இது தொடர்பாக அந்த பதினெட்டு மாத கால அரிய தொகைக்கு எந்த விதமான நிதியையும் விடுவிக்காது அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வந்துட்டு பதிலளிச்சிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய விளைவாக அதாவது கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்லேயே வந்து இந்த பதினெட்டு மாத கால அரிய தொகை பற்றின அறிவிப்பு வரும் அப்படின்ற மாதிரி மத்திய மாநில அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் தற்சமயம் மத்திய நிதித்துறை சம்பந்தப்பட்ட அதாவது நிதி விடு நிதி நிதியை விடுவிக்க வேண்டிய அந்த துறையினுடைய இணையமைச்சர் அவர்களே வந்துட்டு பதினெட்டு மாத கால அரிய தொகைக்கான நிதியை வந்துட்டு நிதியமைச்சகம் கண்டிப்பாக விடுவிக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறது அரசு ஊழியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே தொடர்ந்து போராடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதாவது பதினெட்டு மாத அரிய அரிய தொகையை உடனடியாக கொடுக்கணும்னு. ஸோ ஒரு சில நேரங்களில் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரும் போது கூட அறிவிப்பு வெளியாக இருக்கு, வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் கடந்த வீடியோக்களில் நம்மளுடைய அதாவது அதிகாரப்பூர்வமாக அந்த செய்திகள் அடிப்படையில் நம்மளுடைய கடந்த வீடியோக்களிலும் சொல்லியிருந்தோம். ஆனால் தற்சமயம் இது ஒரு அரசு ஊழியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.